വരണ്ട, അത് നേരെ അതിന്ന് കുറച്ച് ലേശം ഇറങ്ങുമ്പോൾ ലെഫ്റ്റ് സൈഡിൽ ഒരു മണ്ണിട്ട പാതുണ്ട്. അത് നേരെ നമ്മുടെ വീട്ടിലേക്ക് ഇറങ്ങും കേട്ടോ. ഇല്ല ഇല്ല ഇല്ല, ഒരു കുറച്ചേ ഉള്ളൂ, രണ്ട് സ്റ്റെപ്പ്. അല്ലെങ്കിൽ നിങ്ങൾ അവിടെ വന്നിട്ട് നിന്നിട്ട് നിന്നാലും കുഴപ്പമില്ല, റോഡ് സൈഡിൽ നിൽക്കാം, പോരെ. അതെ അതെ, ലെഫ്റ്റിലേക്കുള്ള നടപ്പാത, മുല്ലക്കുന്ന് നടപ്പാത ബോർഡ് കഴിഞ്ഞിട്ടുള്ള ഫസ്റ്റ് വരുന്ന ലെഫ്റ്റിലേക്കുള്ള. ഹലോ ഹലോ, ആ കേൾക്കുന്നുണ്ട്? Okay okay okay.
முத்தே முத்தே, என்னன்னு சொல்லுங்க.
Yes.
ஹாய் உறவுகள் அனைவருக்கும்.
என்னன்னு சொல்ல,
இங்கிட்டு வாங்க. என்னைய கருப்பா தெரியுறீங்க?
என்னம்மா
ஆ ஓகே ஓகே. அப்பா
நீ உனக்கு மட்டும் நல்லா கிளியர் தெரியும்.
இல்லை, நான் எப்போவுமே இப்படி பார்த்து தான் எடுப்பேன். முகம் கிளியராக தெரியணுமே, பார்க்குறவங்களுக்கு கிளியராக தெரியணுமேங்கிறதுக்காக. அப்புறம் சங்கடப்படக்கூடாது.
ம்
நம்ம உறவுகள் எல்லாரும் நம்ம முகத்தை பார்த்து தான் பேசணும்னு விரும்புகிறாங்க. இப்போ பார்க்கும்போது பயந்து ஓடுற மாதிரி வச்சுக்கக்கூடாது.
ம்
அதுவும் நல்லா தெரியுது.
இப்ப நல்லா தெரியுதா இல்லையாம்மா?
அன்னையர் தின
பில்டப் கொடுக்கறத பார்த்தாக்க அப்படியே பகீர் பகீருங்குது.
அன்னையர் தினம் அதுவுமா பயமுறுத்திடக்கூடாது.
ஆமா,
என்ன
எல்லாருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்ங்க.
ஆமாம்
ஆமா, இன்னைக்கு என்ன விசேஷம் பார்த்தா, என்ன ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன்னு பார்த்தா, இன்னைக்கு நம்ம உறவுகள்ல ஒருத்தவங்க நமக்கு அன்னையர் தினத்துக்காக இங்க இருந்து டொமினோஸ், வயநாடு டொமினோஸ் நம்பர் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கால் பண்ணி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா ஆர்டர்ல என்ன வருதுன்னு தெரியல.
ஆமாம்
அவங்க கால் பண்ணி ஒரு ஆர்டர் வந்திருக்கு உங்க பேருக்கு, எங்கன்னு நமக்கு லொகேஷன் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். வந்திருக்குன்னு தெரியல, வரட்டும், லொகேஷன் சொல்லியிருக்கேன். வந்ததுக்கு அப்புறம் நீங்களும் பாருங்க என்ன வந்திருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
ஆமாம்.
சரியா?
ஓகேங்களா? ஓகே.
இன்னும் வரலங்க, இனிமே தான் வண்டியில வருவாரு.
ஆ இந்த அட்ரஸ், இந்த சிம் மண்ணுட்ட ரோட்டை நாங்கள் சொல்கிறவங்களுக்கும் தடுமாற வேண்டியது இருக்குது.
ஆமா, அவங்க ஏ என்னையா இங்கே மேப்லயே இல்லாத இடமா சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
வர்றேன்னு சொல்லியிருக்காங்க, அந்த கூப்பிட்டுட்டாங்க. இது அவங்க இல்லையே.
ஆ ஒரே பிஸிதே. கடுமுடுங்க நிறைய இருக்குங்க. ஏய் இங்க பாருங்க, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. பறித்து வைக்கணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு கடுமுடுங்க பறித்து வச்சேன்னா இவர் கடிச்சிருவார். நாளைக்கு பறிச்சிருவோம். வர்றவங்களுக்கு பாதை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதுல நேரா வந்து அதான் நம்ம வீட்டுக்கு.
என்ன ஊறுகாய் பாக்கெட்டா இருக்கு?
காத்துக்கு பறந்துறதுக்குள்ள அங்கே வீட்டுக்கு போயிடுவோம். அப்படி முன்னாடி போனாலும் நான் பேசிக்கிட்டே நினைச்சு வரலாம்.
பேசிட்டு வர்றீங்களா?
ஃப்ரண்ட்ல எடுமா,
நான் வாரேன்.
ஃப்ரண்ட்ல ஒன்னையும் சேர்த்து காமிச்சிடுமா.
அதே ஃப்ரெண்டோ? சரி வாங்க.
வாங்க. டொமினோஸ்ல இருந்து இது கண்டிப்பா பீஸா தான். அதுலேயே எழுதி இருக்குது பீஸா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இருக்குது. பீஸா பெரிய சைஸ் ஃபேமிலி பேக்குங்க.
போய் பிரித்து உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம் வாங்க.
பார்த்தீங்களா? போய் பிரித்து எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும்.
தம்பிங்களுக்கு பீஸா பிடிக்கும்ல, அதான் மதர்ஸ் டேக்கு எங்கள் மதர் எனக்கு அம்மா இல்லைனாலும் இல்லாமல் இருந்தாங்க.
ம். <laughs>
இப்போ எங்கிட்டு பார்த்தாலும் அம்மா தான், நிறைய அம்மாக்கள்.
அம்மாவே, உங்க அம்மாவே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு வெறும் அம்மாவா இருக்கிறாங்க.
ஆமாம்,
பார்த்து போ, பார்த்து காத்துக்கு பறக்குது.
எல்லா பக்கட்டும் எனக்கு அம்மா தான் நிறைய ஆயிட்டீங்க. ஆமாம், நன்றி நன்றி நன்றி. எந்த ஒரு ரத்த பந்தமும் இல்லாமல் எனக்கு நிறைய அம்மாக்கள் கிடைச்சது
நாங்க செய்த பாக்கியம்.
பாக்கியம்.
கண்டிப்பா
நன்றி நன்றி. வீட்டுக்கிட்ட போய் பேசுவோம்.
பிரிப்போம் வாங்க. வாங்கிட்டு வந்தாச்சு. என்னன்னு பிரிச்சு எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, என்னடா இவங்களே பிரிக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. எங்க வீட்டு தத்து புத்திரர்கள் ரெண்டு பேருமே இங்க இல்ல, ரெண்டு பேருமே விளையாட போயிட்டாங்க.
அவங்க
அதனால அவங்க வர்றதுக்குள்ள சூடு ஆறி போயிருமே அப்படின்னு.
அதுக்குள்ளே இவர் இந்த பீஸா இப்படித்தே இருக்குன்னு பார்ப்போமே, நம்ம நறுக்கி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சத்தை நறுக்கி நம்ம சாப்பிட்டுட்டு பாக்கி எடுத்து வைப்போம், தம்பிங்க வந்து சாப்பிட்டுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் நறுக்க போகிறோங்க.
ஆமா, என்ன எவ்வளவு பெரிய பீஸா, இவ்வளவு பெரிய பீஸாவா?
அதான் குடும்பத்துக்கே பெரிய தோசையாக ஊற்றி கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs>
வாங்க நம்ம வெட்டுவோம். ஏற்கனவே வெட்டின மாதிரி தான் இருக்கு.
வெட்டி தான் வச்சிருக்கிறாங்க இத்தனை பீஸ்ன்னு கணக்குக்கு.
ஆ
நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பீஸை வெட்டி
ஆ
வாங்குங்க, எல்லாரும் பீஸா சாப்பிடுவோம்.
ஆ
இதுக்கு என்னென்னமோ கொடுத்துருக்குறாங்க அந்த இது.
ஆ
அது உண்மையை சொல்லணும்னாக்க நமக்கு வந்து பீஸா நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த பீஸா பர்கர் இதெல்லாம் நானும் சாந்திரி சாந்தாவும் சரி அவ்வளவா விரும்பவே மாட்டோம். இருந்தாலும் நம்ம உறவுகள் நம்மளையும் மதிச்சு ஒரு அன்னையர் தினத்துக்காக சரி ஒரு பீஸா ஆர்டர் பண்ணி எங்கேயோ கண்காணாத இடத்துல இருந்து நமக்கு ஆர்டர் போட்டு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். அதுக்காக எங்க குடும்பத்தின் சார்பாகவும் நம்ம உறவுகள் அனைவரின் சார்பாகவும் அனுப்பி அந்த நல்ல உள்ளத்துக்கு பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம். ஓகேவா?
நன்றி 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 நன்றிங்க.
இந்த இது ஒரு கை கடிச்சு பார்ப்போம். இது கேமராக்கு பின்பக்கம், அதாவது பிஹைண்ட் the சீனுங்க. நல்லா இருக்கான்னு சொல்லு.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ஏன்னா இன்னைக்கு மேடம் ஏன் இந்த பக்கம் வரமாட்டேன்றாங்கன்னா ஒரு காரணம் இருக்கு. அவங்க ஷாம்பு போட்டு தலை குளிச்சாங்களா எண்ணெய் தேய்க்காம இருக்கனால மண்டையெல்லாம் பரட்ட தலையா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாங்களும் சீவி சீவி பார்த்தாங்க, சரியாகல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ம். அது காரணம் என்னன்னா, எல்லாரும் ஷாம்பு போட்டு குளிச்சா நல்லா முடி நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் ஷாம்பு போட்டு குளிச்சா மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்னு தெரியலைங்க.
ம் நல்லா தான் இருக்குது. அது வேற காரியம். ஆனா ஒரு ஒரு பறந்துகிட்டே இருக்குதா, அதை பார்க்க நல்லாவே இல்லைங்க, வேண்டாங்க வேண்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்காங்க.
அது என் முத்து என்னை அப்படி சொல்லுவாங்க. ஒரு சாப்பிடுங்க.
தின்னு பார்க்கட்டுமா?
சோளமெல்லாம் போட்டிருக்காங்க. சோளம்.
ஸ்வீட் கார்ன் போட்டு சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. தம்பிங்க தான் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்க நம்ம உறவுகள் அனுப்புனதுக்காக நம்ம அம்மா வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
பீஸ் சாப்பிட்டுட்டோம்.
இது நம்ம சேச்சி கொஞ்சம் கொடுத்துட்டு வருவோம். சேச்சியும் சாப்பிட்டதே இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. பிள்ளைங்க வாங்கினாலும் அவங்களுக்கு அது சாப்பிட்டது இல்லையா. பார்சல் வந்திருக்குன்னு சொன்னப்ப எங்க அம்மா அப்படி சொல்றது, நமக்கு ஒரு அம்மா அனுப்புனாங்கன்னா நம்ம இன்னொரு அம்மா, நம்ம இன்னொரு அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுப்போம். என்னங்க?
அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுப்போம்.
ஓகே, ஓகே.
ரைட், ரைட், ஓகே, கொண்டு போய் கொடுப்போம். என்ன? சரி, ஓகே. மறுபடியும் சொல்லிக்கிறோம், உறவுகள் எல்லாருக்குமே இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோங்க. வா சாந்தா அந்த பக்கம். Happy birthday to you. Right right right, super சூப்பரா இருக்குது. ஆமா, இது என்ன ரெண்டு பிளேட்டு?
ரெண்டு அம்மா மாதிரி பக்கத்துல பக்கத்துல இருக்காங்கல்ல.
ஓ, இந்த பக்கம் சசிகலா சேச்சிக்கும் இங்கிட்டு மணி சேச்சிக்குமா?
சசிகலா சேச்சியும் அவங்க வீட்டுக்காருக்கும். இங்க சேச்சிக்கும் சாருக்கும்.
ஓ, ரைட் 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 ரைட்.
அதாவது அள்ளி திங்கிறத விட பகிர்ந்து தின்னோம்னா வயிறு நிறைய சேரும்.
ஓ.
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன விஷயம்?
இப்ப நம்ம இதை கொடுத்தாட்டே அவங்க வீட்டுல ஏதாவது
ஏதாவது வச்சாங்கன்னா நமக்கு கிடைக்கும் என்ன?
ஆமா.
ஓ, என்ன ஒரு ஐடியா! உன்னோட ஐடியாக்கெல்லாம் நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல சாந்தா.
இனி நம்ம தம்பிங்க தானே, நிறைய பீஸ் இருக்குங்க.
Right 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 right.
இது வந்து அவங்க வீட்டுல 4 பேர் இருக்காங்க. அவங்க மருமக ஒண்ணு, அந்த மயன் ஒண்ணு, அம்மா அப்பா ஒண்ணு.
ரைட்டு.
சேச்சி வீட்டுல சேச்சியும் சாரும் தான் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு 2, இவங்களுக்கு 1. அம்மா நினைப்பாங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தா இவங்க என்ன அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோமா, சாப்பிடுவோமா.
வாங்க, நம்ம இவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தாங்க.
போய் கொடுத்துட்டோம் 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 கொடுத்துட்டோம்.
தலை எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா தம்மா இருக்கு, போம்மாங்கிட்டு.
சேச்சி, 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 ஓய். சேச்சி, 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 சசிகலா சேச்சி. இதோ குடிக்க.
மாடு குத்திர போகுது. நீ மாட்டை பார்த்துட்டு கீழே போட்டுறாத. சரி, தணுத்து போயிட்டோம்.
தணுத்து போய் லைட்டா சூடாயிட்டா.
കുറച്ചേരം ആയിപ്പോ വന്നിട്ട്.
ஓ.
ഇപ്പഴാ ഓപ്പൺ ചെയ്ത. அடுத்தாருக்கு எடுங்க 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 எடுங்க.
நம்ம சேச்சிக்கு. இது நம்ம பசங்களுக்கு.
ம்.
சேச்சி.
உன்னை நான் கண்ட நேரம் நெஞ்சில் மின்னல் உண்டானது ஹோய்.
நீங்காத வாரம்.
செருப்பு போடல நானு, நீ பாட்டுக்கு சரசரன்னு போயிட்ட.
என்ன பின்பக்கம் போயிட்ட? எங்க எங்க ஆளை காணோம், பின்பக்கம் போயாச்சு. சரி, இது நாங்கள் வீட்டுக்கு இந்த பக்கத்துலேயே அடிக்கடி பார்க்கறதுனால அதுதான் முன்வசம்ன்றதே நாங்கள் மறந்துடுறோம். பின்பக்கம் பின்பக்கம்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். சூடு குறைஞ்சு போயிட்டோம். எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்டோன்னே வாயில சாப்பிட சோஸ் வேணும், சோஸ் வச்சுட்டு வேணுத்துக்காக കഴിക്കാൻ.
ആണോ?
ആ സോസ് കൂട്ടണ്ട പിന്നെ അവിടെ ഉണ്ടോ?
സോസ് ഇഷ്ടമല്ലാണ് ചേച്ചിക്ക് എന്നെ പോലെ.
ആ അത് ശരി. പീസ തന്നെ ഇഷ്ടാവുമോ എന്തോ.
വലിയ തിന്നോണ്ടൊന്നും ചേട്ടാ ഇല്ല.
സോസ് അത് പീസ തന്നെ ഇഷ്ടാവുമോ എന്തോ അറിയില്ല.
ആയിക്കോട്ടെ, എന്തായാലും ഹാപ്പി മദേഴ്സ് ഡേ. ഓക്കെ.
ஓம் பிள்ளைங்க உனக்கு என்னம்மா சொன்னாங்க? ஹாப்பி மதர்ஸ் டே காலைல சொல்லிட்டாங்களா?
காலையில என்னம்மா சமையல்? அம்மா என்னம்மா சமையல்?
അല്ല, അതാണ് ഇതിൽ എന്താ ഉള്ളതെന്ന് എനിക്കും പിടികിട്ടുന്നില്ല. ആ പിന്നെ പക്ഷെ മക്കള് ഇങ്ങനെ എടുത്തെടുത്ത് തിന്നുന്നുണ്ട്. പക്ഷെ ഇത് ചൂടോട് കഴിച്ചാൽ രസം ഉണ്ടാവും എന്നാ തോന്നുന്നു. വന്നിട്ടിപ്പോ കുറച്ചു നേരം ആയില്ലേ?
நமக்கு எனக்கு சாருக்கு கொடுத்தா மதி, சாரு சிலப்ப தின்னுவாயிருக்கும்.
ഒരു ദിവസം സാർക്ക് കൊടുക്ക, അവരുടെ അഭിപ്രായം കൂടി നോക്കാമല്ലോ. കൊടുത്തു നോക്ക എന്താ പറയുന്നുണ്ടെന്ന്.
பாத்தீங்களா, சேச்சிக்கும் அவ்வளவா செட் ஆகலைங்கிறாங்க.
ഉം ഉം
எங்களுக்கு இதோட டேஸ்ட் என்னமோ செட் ஆகணும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த சோசுனால டேஸ்ட் இருக்குதா என்னன்னு தெரியல.
ஆமா,
ஆனா பீஸாவுக்கு அடியும் பிடின்னு வேற நிறைய பேர் சொல்றாங்க. இப்படி என்னன்னு தெரியல எனக்கு.
ரைட் ரைட் ரைட்டு.
சரி வாங்க, நம்ம பேசி முடிச்சிடுவோம்.
ம் ஓகே. என்னாச்சு? எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சுங்க. எப்படி சொல்றது, அதாவது பகிர்ந்து உண். அதாவது அந்த பக்கத்து வீட்லயும் சரி அக்கத்து வீட்லயும் சரி அங்கிட்டு இங்கிட்டு நம்ம சாப்பிடும்போது அவங்க நினைப்பாங்க. அப்ப சாந்தா கொடுத்துச்சு, அப்ப நாங்க நினைப்போம் நமக்கு நம்ம உறவுகள்ல ஒருத்தவங்க கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படிதானே? ஓகே ஓகே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
இப்பன்னு இல்லைங்க, எப்பவுமே நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு என்ன கொண்டு வந்தாலும் சரி நான் அவங்களுக்கு கொடுத்துருவேன். கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடுவேன். ஓகேங்களா? அது பழகி போச்சு. அது ஒரு நல்ல பழக்கம் தானேங்க. என்னங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னடா நம்ம இவங்களுக்கு கொடுத்தோம், இவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டாங்களேன்னு எதுவும் நினைச்சிடாதீங்க.
அப்படி நினைக்கவே மாட்டாங்க அந்த உறவுகள். அவங்க சாப்பிட்றது சரி, கூட ரெண்டு பேர் சாப்பிடுறாங்களே அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஓகேவா?
ஓகே ஓகே. அப்ப நீங்க அனுப்பிவிட்ட அந்த கிஃப்ட்டு எல்லாருமே சேர்ந்து கொண்டாடிட்டோம். ஓகேங்களா?
நம்ம உறவுகள் அடக்கம் எல்லாருமே.
அடக்கம். ஓகே, ரொம்ப நன்றி.
ம் ம்
மதர்ஸ் டேக்கு எனக்கும் மதராக இருந்து நிறையா பேர் என்னை வாழ்த்துனவங்களுக்கும் சரி, நாங்கள் சொல்கிற மதர்ஸ் டேக்கு எல்லா அம்மாமாருக்கும் வாழ்த்தும் சரி, நன்றி நன்றி நன்றி. ரொம்ப உளர்றேன்.
ஆமா, ரொம்ப ஜர்க்கு வாங்குது அப்படின்ற மாதிரி இருக்குது.
முத்து முடிக்கட்டும். சர்க்கு வாங்குது இன்னைக்கு.
அதாவது அன்னையர் தினத்தை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அன்னை அப்படின்றது ஒரு வார்த்தை வந்து அந்த வார்த்தைக்கு 1000 அர்த்தங்கள் இருக்குது. அம்மான்ற ஒரு சொல்லு வந்து ஒரு எவ்வளவு பெரிய ஒரு உன்னதமான சொல் அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இந்த ஒரு நல்ல நாள்ல நம்ம ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் நம்மளும் ஒரு தாய் தகப்பன் ஆவோம். இப்ப இன்னைக்கு படிச்சாலும் நாளைக்கு நம்மளும் ஒரு தாய் தகப்பன்களா ஆவோம் அப்படின்ற ஒரு நினைப்பை மனசுல வச்சுக்கிட்டு, நாளைக்கு நமக்கும் வயசாகும், நம்மளும் நாளைக்கு பேர பிள்ளைங்களெல்லாம் எடுப்போம், அப்ப எல்லாரும் அவங்களும் நம்மளை நல்ல விதமா நடத்தணும் அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு இருக்கிற சரி யங் ஜெனரேஷன் எல்லாருமே அப்பா அம்மாக்களை நல்லபடியா பாத்துக்கணும். அவங்கள எந்த ஒரு குறையும் இல்லாம அவங்களுடைய கடைசி காலத்தை அவங்க சந்தோஷமா அனுபவிக்கிற மாதிரி நம்ம செய்யணும்ன்றதான் இந்த நல்ல தினத்துல நாங்க உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிறோம்.
அதாவது நம்ம கை பிடிச்சு நடக்கும்போது நம்ம அம்மா கையை பிடிச்சு நடந்திருக்கோம். அவங்க கையை நம்ம புடிச்சு, அதாவது நம்ம கையை அவங்க புடிச்சு நடக்கக்கூடிய ஒரு காலம் வரும்போது நம்ம கெட்டியா புடிச்சு நடக்க விடணும். ஓகேங்களா? நமக்கு நடைபழகி தந்த நம் தாயாருக்கு நடக்க முடியாத தருணம் வரும்போ நம்ம கையும் தோளும் தோள் கொடுத்து அவங்கள நடக்க வச்சு உறுதுணையா என்னைக்கு இருக்கணும் அப்படிங்கிறதா எங்களோட தாழ்மையான வேண்டுகோள்.
அது அம்மையாருக்கு மட்டும் இல்லைங்க, அப்பாவுக்கும் செய்யலாம்.
எல்லாருக்கும் சேர்த்துதான், அதைத்தான் நான் சொல்றேன், எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் பேசுறதுல ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கிறதே ஒரு வேலையா போச்சு.
அப்படி கிடையாது, நானே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவங்க திருப்பி கமெண்ட்ல கேட்க மாட்டாங்க. அதனால நானே ஒன்னுட்டு சொல்லிடுறது அப்படி, அதுதான் வேற ஒண்ணும் இல்ல.
ரைட் ரைட் ரைட்டு. அப்புறம் என்ன, பிள்ளைங்க இருந்து வெட்டலையேங்கிற ஒரு சங்கடம் உங்களுக்கு இருக்கும். பிள்ளைங்க வந்துருவாங்க, வந்த உடனே அவங்க கண்டிப்பா.
வந்துருவாங்க, வந்தோடனே அவங்க வெட்டி அவங்க சாப்பிட்டுருவாங்க.
நாங்க வெட்டணும்னே இல்லை, சும்மா அப்படி லெவலாவே வெட்டி வெட்டி வச்சிருக்க.
அதனால சோசியல்ஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்டுப்பாங்க. அதிலே வெட்டி வெட்டியே இருக்குது, அவங்களே கரெக்டா அந்த ஸ்க்ரோல் பண்ணி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, மறுபடியும் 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 சொல்லிக்கிறோம், எங்க குடும்பத்தின் சார்பாகவும் உறவுகள் எல்லாத்துடைய சார்பாகவும் அந்த பார்சல் அனுப்பிய அந்த உறவுகளுக்கு மிக மிக நன்றியை சொல்லிக்கிறேன். மறுபடியும் உறவுகள் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த அன்னை தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.